ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த குரு வக்கர பயிற்சி காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க. நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த குரு வக்கர பயிற்சி மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அன்பான சிம்மராசி நேயர்களே, Play Tamil channel அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். சிம்மத்திலே குரு என்ன பலன் கொடுக்கிறார் அதான் இப்ப பார்க்க போறோம். சிம்மத்துக்கு குரு என்னப்பா கொடுப்பாரு?
குரு வந்து சிம்மத்துக்கு நட்பு. சூரியன் மதிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னாலே குரு தான். இன்னைக்கும் சிம்மராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை மதிக்கிறாங்கன்னா அவங்க குருவை மதிப்பாங்க, சொல்லி கொடுத்தவங்களை மதிப்பாங்க, வித்தை கத்து கொடுத்தவங்களை மதிப்பாங்க. மரியாதையை எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம்னா சிம்மராசிக்காரர்கள்ட்ட தெரிஞ்சுக்கலாம். ஆனா தன்னை யாராவது அவமதிச்சாங்கன்னா, தன்னை யாராவது துஷ்டப்படுத்தினாங்கன்னா, கஷ்டப்படுத்தினாங்கன்னா, அவங்கள நம்ம சிரமப்படுத்தினாங்கன்னா அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். உண்மையா இல்லையா சொல்லுங்க Play Tamil நேயர்களே. சேனல் பார்க்குறோம். சிம்மராசி இதுவரைக்கும் எப்படிங்க வாழ்ந்தோம்? எத்தனை உறவுகளுக்கு அள்ளி கொடுத்துருக்கிறோம், கிள்ளியா கொடுத்தோம், அள்ளி கொடுத்துருக்கிறோம். நம்மளுடைய டைமிங் முதல்ல காலத்தை அதிகமா ஸ்பெண்ட் பண்றதே சிம்மராசி தான். கால நேரம் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் அப்படின்னா அரை மணி நேரம் கழிச்சு வருவாங்க. ஆனா சிம்மராசிக்காரவங்க நாலு மணினா நாலு மணிக்கு இருப்பாங்க. இப்படிதான் இருக்கணும்னா அப்படிதான் இருப்பாங்க. டைம் பஞ்சுவாலிட்டின்னு வாங்க. நேரத்தை பொன் போன்று காப்பாற்றுவார்கள். அதே நேரத்தில் ஒருத்தவங்களை வச்சு செய்யணும்னாலும் சிம்மராசிக்காரர்கள் அழகா வச்சு செய்வாங்க. இந்த கதம்பம்னு ஒன்று கட்டுவாங்க. இந்த கதம்பத்துல பூக்காரத்தை போய் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கட்டுவாரு, அதுல அப்புறம் ஒரு அரளி வைப்பாரு, ஒரு பச்சை கலர் ஒன்று வைப்பாரு. இது மூணு சேர்த்து கட்டிக்கிட்டே வருவார். எந்த இடத்துல எதை வச்சாருன்னு தெரியாது. ஆனா அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா பூக்காரர் கட்டினதை பார்த்தீங்கன்னா கதம்பம் அழகா இருக்கும். எப்படிங்க இது? இது சிம்மத்துக்கு கை வந்த கலை, வச்சு செய்யறதுன்னு பேரு. தன்னை மதிச்சா அவனுக்கிட்ட இவங்க வணங்குவாங்க. தன்னை மதிக்கல அப்படின்னா அவன் திரும்பி அதை உணர்ற வரைக்கும் அவன் செய்வாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்கு அந்த பலம் எப்படி இருக்கும்னா குருவால் கிடைக்கும். அந்த வித்தை கத்து கொடுத்தது ஒரு குரு, ஆசான். ஆசான் இல்லாம சிம்மம் இல்லை. அவங்க பயிற்சி பெற்றதெல்லாம் நேர்த்தியா பயிற்சி பெறுவாங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி. ஒரு சமையல் கலை நிபுணரா இருப்பார் சிம்மராசிக்காரர். ஆனா பக்குவமா சமைப்பார், எதை என்ன செய்யணும்னு. சினிமா துறையில இருப்பாங்க, அரசியல்ல இருப்பாங்க, வாத்தியாரா இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க யார் எந்த துறைகள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க தலைமைக்கு கட்டுப்படுவார்கள். அவங்க தலைமைனா என்ன? அதிகாரத்துல உள்ளவங்களுக்கோ ஆணவத்துல உள்ளவங்களுக்கோ கட்டுப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு யார் கத்து கொடுத்தார்களோ அவர்களுக்கு கட்டுப்படுவார்கள். அப்படிப்பட்ட சிம்மத்திற்கு இப்போ குரு வக்கரகதியில இருக்கிறார். இப்ப வக்கரத்துல என்ன பயிற்சி? கெடுதல் இல்லையே. காரணம், ஏற்கனவே ஆல்ரெடி குரு அங்க நட்பு பெற்றிருக்கிறதுனால குரு உங்களுக்கு கெடுதலை கொடுக்க மாட்டார். பத்தாவது வீடு உங்க மனசை பண்பட வைக்கிறார். உங்க மனசை பண்பட வைக்கிறார். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், ஒரு மனுஷன் விஐபி ஆகணும்னா அவன் என்ன செய்யணும்? முதல் வேலை அவன் வாயை குறைக்கணும். நான் அதான் சொல்லுவேன், ஒரு விஐபி ஆகணும் சார், நான் என்ன சார், நான் ஒரு பெரிய முக்கிய புள்ளியாக வரணும்னு நான் நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. என்னப்பா பண்ற? சார் நான் விஐபி ஆகணும் சார், நான் ஒரு பெரிய மனுஷன் ஆகணும், ஒரு பதவிக்கு வரணும். கட்டுப்பாடோடு கட்டுப்பட தெரிந்தவன், எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரிந்தவன், அவன் மட்டுமே உயர்வுக்கு வருவான். இதுதான் உண்மையான தத்துவம். சும்மா லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறவங்களாம் வர முடியாது. அப்ப இந்த குரு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். பக்குவத்தை ஏற்படுத்துவார், பதப்படுத்துவார். நீங்க சக்கரை பொங்கல்லாம் செய்வீங்க, அக்கார வடிசல் பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், ஏன் கடலை மிட்டாய் பண்ணலாம். நீங்களாம் கவனிச்சு பார்த்துறீங்களா? பாகு வந்து பதப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்கும். இப்படி தொட்டு பார்ப்பார் சமயக்காரர், அந்த பாகு ஒட்டக்கூடாது, பக்குவப்படுத்துவார். அதெல்லாம் நமக்கு எப்படி வரும்? அந்த பக்குவம் வந்துருச்சுனாலே பலத்தை கிடைக்கும். இந்த குரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலத்தை கொடுக்கிறார், பக்குவத்தை கொடுக்கிறார். அதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு தோல்வி கிடையாது. இந்த குரு தட்சிணாமூர்த்தியை மட்டும் நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அதுவும் வியாழக்கிழமையில குரு ஹோரையில இந்த Play Tamil நேயர்கள் அனைவரும் குரு தட்சிணாமூர்த்தியை சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குருவால் உங்களுக்கு லாபம். குரு உங்களை பண்பட வைக்கிறார், உலகத்திற்கு உங்களை காட்டுறார், ஒரு விழிப்புணர்வை கொடுக்கிறார், தத்துவ ஞானத்தை கொடுக்கிறார், தெய்வீக சிந்தனையை கொடுக்கிறார். குரு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா வரார், என்னைக்கு குறையில்லை. குரு கிட்ட பாடம் கற்றவங்க என்னைக்காவது ஃபெயிலியர் ஆயிருக்காங்களா? முழுமையா நேர்த்தியா குருவை வணங்கி கற்றவர்கள் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. சிம்மம் ஃபெயிலியர் ஆகாது. இதை மட்டும் நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். குரு வக்கர பயிற்சியை பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம்.
இந்த குரு வக்கர பயிற்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும், நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த நூத்தி பதினாறு நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு பத்து நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம், ஒரு பத்து நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த நூத்தி பதினாறு நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையே நாம வந்து நிவேதியம் செய்து ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே பன்னெண்டு ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த குரு வக்கர பயிற்சி யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே. மீண்டும் Play Tamil சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.